ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அவன் பெருமைக்குரிய பேருன்னு கேட்டான். சாகாமல் இருக்கிறான், அதுக்குரிய அறிவு வந்து விட்டது, அதான் பேர். மற்ற பேரெல்லாம் குப்பைன்னா எவ்வளவு பேர் இருந்து எதுக்காகுது? எத்தனை கல்வி இருந்து, எவ்வளவு அறிவு இருந்து, எத்தனை விஞ்ஞானம், மருத்துவம், கணிதம், எதோ இருந்தாலும் குப்படான்னா ஒரு சிறந்த பேர். நான் சாக மாட்டேன், மறுபடியும் ஒரு கைப்பு கருப்பைக்கு செல்ல மாட்டேன் என்ற ஒரு பேர், அதுதான் பெருமைக்குரிய பேர். அந்த பேர் அடையிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? வேறு வழி இல்லாமல், வேறு வழியே இல்லை. நம்ம ஞானிகள் சாடுவது போன்று இருக்கும். அந்த ஞானிகள் அந்த அதை சொல்லுவான். அதை சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, ஒரு இடத்த சொல்லும்போது கூட பல தரம் சொல்லியிருக்கிறேன், உடம்பினை முன்னம் இழுக்கண்டு இருந்தன. அப்போ இந்த உடம்பு என்ன செய்யணும்? பெறுதற்கரிய பிராணடி பேனா, பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரியோ பேரிழந்தார்னா. சரி, அப்போ அந்த இடத்தும் போது என்ன சொல்றார்? திருமலை தேவனோ அல்லது காலாங்கிநாதனோ அல்லது போக மகரிஷியோ பெரியோர்களை பூஜை செய்து நம்ம கேட்கணும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு உடம்புனை முன்னம் இழுக்கண்டு இருந்தான். இது காமத்தை இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? என்னய்யா போராடிக்கிட்டு இருக்கணும்? நீ என்ன செய்வ? தாண்டி குச்சி புடுவ, என்ன முட்டிக்கிட்டு செவத்தெல்லாம் முட்டிப்பார். என்ன ஐயா செய்யறது? ஒன்றும் செய்ய முடியாது. நீ பாட்டு வாழ்த்திக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் செய்ய முடியாது. நீ இது சாதாரண விஷயம் அல்ல, ரொம்ப நுட்பமான வார்த்தை, ஒன்றும் உன்னால் செய்ய முடியாது. அப்ப என்னதான் செய்யணும்? பேசாது, எதிர்த்து பேச. அன்ப கைலாசம் சொன்னது போல் மறுபிரச்சனை செய்யாது. தினம் பத்து நிமிஷம் பூஜை செய்யற, கீழே புத்தி போயிட்டே இருக்கும், போயிட்டு இருக்கு, போயிட்டோம், அதே பாட்டை போகட்டும். மறுபடியும் சாயந்தரம் பத்து நிமிஷம் செய்யற, என்ன பூஜை செய்யறேன்னா எனக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யணும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும், முன் வைத்த கால பின் வைக்காத தீரம் வேண்டும். நான் உலக நடையில இருக்கிற இருந்துகிட்டே இருப்பேன், ஆனா அந்த உலகத்தை நம்பக்கூடாது. வள்ளுவன் சொன்னது போல் மரணான மானா பிறப்புன்னு சொல்லிட்டான், இழிந்த பிறவுன்னு சொல்லிட்டான், நிலையில்லாத நிலையென்று வாங்கிக்கிறான். ஆனா இந்த உலகத்தை நான் விட முடியாது. ஆக இதெல்லாம் ஆசானை கேட்டுதான் பெற்று, வேற வழி இல்லை. அப்ப என்ன சொல்றாரு அந்த ஆசான் சொல்லுவார், இந்த உடம்பு தான் உண்மையான உடம்பு. அப்ப என்ன சொல்லும்போது உடம்பினை முன்னும் இழுக்கின்று இருந்தனர். எப்போ? தெளிவில்லாத காலத்துல, ஆசான் உபதேசம் இல்லாத காலத்தை நம்ம சொல்லாத வரையிலும் நீங்க அப்படி இருந்துக்கலாம். நாம சொல்லாத வரையிலும் என்னையா எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றோம், எப்ப பார்த்தாலும் காம விகாரம் தடுமாறிட்டு இருக்கோம், மழை ஜலம் வந்து கழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், உடம்பு நாடுதுன்னா விடாதே இதை, உனக்கு வரப்பிரசாதம் இது. இந்த அண்டத்தை பொடியாக்கும் வல்லமை இந்த உடம்புக்கு உண்டு. அது மட்டுமல்ல, தன்னை மறைத்துக் கொள்ளலாம், தன் திருவடியை பற்றுகிறவனுக்கெல்லாம் ஞானத்தை தரலாம். அப்பேற்பட்ட தலைவன் உடம்பு உள்ளே இருக்கிறானா. உடம்புனை முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்புனுக்குள்ளே ஒரு பொருள் கண்டனர்.